Welcome to my channel. இன்றைக்கி நம்ம ஒரு ஊறுகாய் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். டேஸ்டியான கருவேப்பிலை வச்சுட்டு ஒரு ஊறுகாய் ரெசிபி தான். அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சில பொருட்களெல்லாம் வறுத்து எடுத்துக்கணும். இப்போ அதை வறுத்து எடுத்துக்கலாம். இந்த கப்பால் ஒரு கப்பு நான் கருவேப்பிலை எடுத்திருக்கேன். அதை ஃபஸ்ட்டு நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை நல்லா வறுபட்டுருச்சு. இதை நம்ம எடுத்து மாற்றிக்கலாம். அடுத்தது அஞ்சு சிகப்பு மிளகாய் எடுத்திருக்கேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இதையும் நல்லா வறுத்துக்கலாம். மிளகாவும் வறுபட்டுருச்சு, அதுவும் எடுத்துக்கலாம். அடுத்தது ஒரு ஸ்பூன் வெந்தயம். வெந்தயம் பாதி வறுபடும் போதே ஒரு ஸ்பூன் கடுகு. அது ரெண்டும் வறுபடும் போது ஒரு ஸ்பூன் மல்லி. கடைசியாக அரை ஸ்பூன் ஜீரகம். அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அது ஒன்று ஆறட்டும். கருவேப்பிலை, சேப்பு மிளகாய், நம்ம போட்ட மல்லி, வெந்தயம், ஜீரகம், கடுகு இதெல்லாமும் எடுத்து ஆற வச்சுருக்கேன். இதெல்லாம் ஒன்று ஆறின ஒன்று பொடி பண்ணிக்கலாம். தனித்தனியாக தான் எல்லாத்தையும் பொடி பண்ணணும், ஒன்றா சேர்த்து பொடி பண்ணக்கூடாது. அடுத்தது ஒரு எலுமிச்சை சைஸ் அளவு புளியை வந்து நல்லா வெந்நீரில் போட்டு கொதிக்க வச்சு ஆற வச்சு பேஸ்டாக்கி எடுத்திருக்கேன். அதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். அதில் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றி இதை இப்போ நம்ம அடுப்பில் வச்சு கொதிக்க விடணும். கொஞ்சம் கூட நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். நான் கேஸை ஆன் பண்ணிட்டேன். அதில் இந்த அளவு பெருங்காயம், இதை நீங்கள் தனியாக வறுத்து பொடி பண்ணியும் இதில் சேர்க்கலாம். நான் இதில் அப்படியே தான் சேர்க்க போகிறேன். இந்த அளவு மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு, இதையும் போட்டு நல்லா கொதித்து பாதியாக ஆகணும். அது வரைக்கும் கொதிக்கட்டும். புளி பேஸ்ட்டு கால் பாகமாக குறுகிடுச்சு. இது நல்லா ஆறட்டும். நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். கருவேப்பிலை பொடி பண்ணிட்டேன். நம்மளோட கடுகு, வெந்தயம், அந்த மல்லி, ஜீரகம் அதையும் பொடி பண்ணிட்டேன். இது மிளகாய் பொடி பண்ணி வச்சுட்டேன். இது புளி பேஸ்ட்டு நல்லா குறுகிடுச்சு. அதில் இந்த அளவு மட்டும் நான் வெல்லம் சேர்த்துக்கிறேன். கூட வேணும்னா சேர்த்துக்கோங்க, அது வந்து உங்களோட இஷ்டம் மாதிரி. நான் வாணலி போட்டிருக்கேன். வாணலி ஒன்று சூடாயிடுச்சு. அதில் நான் தேவையான அளவு நல்லெண்ணெய் விட்டுருக்கேன்.
எண்ணெய் நல்லா சூடான உடனே கொஞ்சமாக கடுகு, ஒரு சிகப்பு மிளகாய் போட்டுக்கிறேன். கடுகு பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே கருவேப்பிலை சேர்த்துட்றேன். நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ எந்த எண்ணெய் சூடு ஆறிடுச்சு. இதில் நம்ம ஒவ்வொன்றா சேர்த்துக்கலாம். அடுத்து கருவேப்பிலை சேர்த்துட்டேன். அடுத்தது மிளகா பொடி பண்ணி வச்சது. அடுத்தது நம்ம வெந்தயம்லாம் பொடி பண்ணி வச்சதையும் சேர்த்தாச்சு. கடைசியாக நம்ம புளி பேஸ்ட்டு. நீங்கள் நிறைய ஊறுகாய் போடுற மாதிரி இருந்ததுன்னா நிறையா எண்ணெய் விட்டு செய்யணும். நான் கொஞ்சமாக ஒரு வாரத்துக்குள்ளது தான் செஞ்சுருக்கேன். அவ்வளோதாங்க, நம்மளோட டேஸ்டியான கருவேப்பிலை ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. இது தயிர் சாதத்தோடு தொட்டு சாப்பிட்றது மட்டும் இல்லை, சாதத்துலேயும் பிசைஞ்சு சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.